வணக்கம் நண்பர்களே, Inner Vibe Sense Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பியது கிடைக்கவில்லையே என்று எப்போதாவது ஏங்கியதுண்டா? நான் தினமும் கடவுளிடம் கேட்கிறேன், பிரபஞ்சத்திடம் வேண்டுகிறேன், ஆனால் என் ஆசைகள் மட்டும் நிறைவேறுவதே இல்லை என்று வருத்தப்பட்டதுண்டா? நம்மில் பலரும் இந்த கேள்வியுடன்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் கேட்கும் விதம் தவறாக இருக்குமோ என்று கூட சந்தேகம் வரும். உண்மை என்னவென்றால், பிரபஞ்சம் ஒரு மாபெரும் அமுத சுரப்பி. அது கொடுக்க தயாராகவே இருக்கிறது. ஆனால் அதனிடம் எப்படி சரியாக கேட்பது என்ற ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவில பிரபஞ்சத்திடம் சரியாக கேட்டு நீங்கள் விரும்பியதை உங்கள் வாழ்க்கையில் ஈர்ப்பது எப்படி என்பதற்கான 5 சூப்பர் டிப்ஸ்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த ரகசியங்களை தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் முன்பை போல் இருக்காது. வாருங்கள், வீடியோவுக்குள் செல்லலாம். நண்பர்களே, நாம் செய்யும் முதல் மற்றும் மிகப்பெரிய தவறு என்னவென்றால், ஒருவித பற்றாக்குறை மனநிலையிலிருந்து லேக் மென்டாலிட்டி கேட்பதுதான். எனக்கு பணம் இல்லை, கடன் அதிகமாக இருக்கிறது, எனக்கு பணம் கொடு என்று கேட்கிறோம். எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஆரோக்கியத்தை கொடு என்று கேட்கிறோம். இப்படி கேட்கும்போது உங்கள் உணர்வு எங்கே இருக்கிறது? இல்லை, பற்றாக்குறை, கடன், நோய் போன்றவற்றின் மீதுதான் உங்கள் முழு கவனமும் உணர்வும் இருக்கிறது. பிரபஞ்சம் வார்த்தைகளை விட உங்கள் உணர்வுகளின் அதிர்வலைகளுக்குத்தான் Vibration frequency பதிலளிக்கும். நீங்கள் இல்லை என்ற அதிர்வலையை அனுப்பினால் பிரபஞ்சம் உங்களுக்கு மேலும் இல்லாமையைத்தான் பரிசளிக்கும். அப்படியானால் சரியாக கேட்பது எப்படி? இதோ உங்களுக்கான முதல் சூப்பர் டிப். டிப் 1, என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இருங்கள். Clarity is key. நீங்கள் ஒரு உணவகத்திற்குச் சென்று எனக்கு ஏதாவது உணவு கொடுங்கள் என்று கேட்பீர்களா? மாட்டீர்கள் அல்லவா? மெனு கார்டை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை தெளிவாக ஆர்டர் செய்வீர்கள். பிரபஞ்சமும் அப்படித்தான். எனக்கு மகிழ்ச்சி வேண்டும், எனக்கு பணம் வேண்டும் என்று பொதுவாக கேட்காதீர்கள். எவ்வளவு பணம் வேண்டும்? அந்த பணத்தை வைத்து என்ன செய்யப் போகிறீர்கள்? எந்த வகையான மகிழ்ச்சியை விரும்புகிறீர்கள் என்று மிகத் தெளிவாகக் கேளுங்கள். உதாரணமாக, நான் மாதம் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் என் குடும்பத்துடன் வாழ்கிறேன் என்று தெளிவாக உங்கள் கோரிக்கையை வையுங்கள். ஒரு பேப்பரை எடுத்து உங்கள் ஆசைகளை மிக துல்லியமாக, விவரமாக எழுதுங்கள். இது முதல் படி.
டிப் 2. உணர்வு பூர்வமாக கேளுங்கள். Ask with emotion. இதுதான் இந்த வீடியோவின் மிக முக்கியமான ரகசியம். பிரபஞ்சத்தின் மொழி வார்த்தைகள் அல்ல, உணர்வுகள். உங்கள் ஆசை ஏற்கெனவே நிறைவேறிவிட்டால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? அந்த ஆனந்தத்தை, அந்த நன்றியுணர்வை, அந்த மகிழ்ச்சியை இப்போதே உணருங்கள். நீங்கள் ஒரு புதிய கார் வாங்க விரும்பினால், கண்களை மூடி அந்த புதிய காரை ஓட்டுவது போல கற்பனை செய்யுங்கள். அதன் வாசனை, அதன் வேகம், அந்த பயணத்தில் உங்கள் முகத்தில் வீசும் காற்று, அனைத்தையும் உணருங்கள். அந்த சந்தோஷத்தில் மூழ்கித் திளையுங்கள். நீங்கள் கேட்கும்போதே அது கிடைத்துவிட்டது போன்ற உணர்வு நிலையில் இருந்து கேட்க வேண்டும். அந்த உயர்வான அதிர்வலையை நீங்கள் வெளியிடும்போது பிரபஞ்சம் அதற்குத் தகுந்த சூழ்நிலைகளை உங்களுக்கு ஈர்த்துக் கொடுக்கும். டிப் 3. நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். Use positive language. பிரபஞ்சத்திற்கு இல்லை, வேண்டாம், கூடாது போன்ற எதிர்மறை வார்த்தைகளை புரிந்து கொள்ளத் தெரியாது. எனக்கு கடன் வேண்டாம் என்று நீங்கள் கேட்டால், பிரபஞ்சம் கடன் என்ற வார்த்தையை மட்டுமே உள்வாங்கிக் கொள்ளும். அதற்கு பதிலாக, நான் நிதிச் சுதந்திரத்துடன் வாழ்கிறேன், என்னிடம் பணம் எளிதாகவும் தாராளமாகவும் வருகிறது என்று நேர்மறையாகக் கேளுங்கள். எனக்கு நோய் வரக்கூடாது என்பதற்கு பதிலாக, நான் முழுமையான ஆரோக்கியத்துடனும் சக்தியுடனும் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். எப்போதும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டுமே பேசுங்கள், நினையுங்கள். டிப் 4. முழுமையாக நம்புங்கள், பிறகு விட்டுவிடுங்கள். Believe and let go. நீங்கள் ஒரு விதையை நட்டுவிட்டு அது வளர்கிறதா என்று தினமும் தோண்டிப் பார்ப்பீர்களா? பார்க்க மாட்டீர்கள். அதற்கு தேவையான நீரை ஊற்றிவிட்டு அது முளைக்கும் என்று முழுமையாக நம்புவீர்கள். அதே போல உங்கள் ஆசையை பிரபஞ்சத்திடம் கேட்ட பிறகு, இது நடக்குமா? எப்படி நடக்கும்? எப்போது நடக்கும்? போன்ற சந்தேகக் கேள்விகளை கேட்காதீர்கள். உங்கள் வேலை கேட்பது மட்டுமே. எப்படி நிறைவேற்றுவது என்பது பிரபஞ்சத்தின் வேலை. உங்கள் சந்தேகங்கள் உங்கள் ஆசை நிறைவேறுவதற்கு தடையை உருவாக்கும். முழுமையான நம்பிக்கையுடன், நான் கேட்டது எனக்கு கிடைக்கும் என்ற உறுதியுடன் சரணடைந்து விடுங்கள். சரியான நேரத்தில், சரியான வழியில் அது உங்களை வந்தடையும். டிப் 5. நன்றியுணர்வுடன் இருங்கள். Practice gratitude. நன்றியுணர்வு என்பது பிரபஞ்ச ஈர்ப்பு விதியின் மிக சக்தி வாய்ந்த கருவி. உங்களிடம் ஏற்கெனவே இருக்கும் விஷயங்களுக்காக முதலில் நன்றி சொல்லுங்கள். உங்கள் உடல், உங்கள் குடும்பம், நீங்கள் சுவாசிக்கும் காற்று, உங்களிடம் இருக்கும் சிறிய பொருள் என எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுங்கள்.
நன்றியுணர்வுடன் இருக்கும்போது நீங்கள் பற்றாக்குறை மனநிலையிலிருந்து நிறைவான மனநிலைக்கு, அபண்டன்ஸ் மென்டாலிட்டி, மாறுகிறீர்கள். இந்த உயர்வான அதிர்வலை மேலும் பல நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்வில் ஈர்க்கும். முக்கியமாக, நீங்கள் கேட்ட ஆசை நிறைவேறுவதற்கு முன்பாகவே அது ஏற்கெனவே கிடைத்துவிட்டது போல பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். என் கனவு இல்லத்தை எனக்கு அளித்ததற்கு நன்றி பிரபஞ்சமே என்று முன்கூட்டியே நன்றி கூறுங்கள். இந்த உணர்வு உங்கள் ஆசையை மிக வேகமாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நண்பர்களே, இந்த 5 சூப்பர் டிப்ஸ்களையும் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றி பாருங்கள். தெளிவாக கேளுங்கள். உணர்வு பூர்வமாக கேளுங்கள். நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். முழுமையாக நம்பி சரணடையுங்கள். நன்றியுணர்வுடன் இருங்கள். பிரபஞ்சம் உங்கள் ஜென்டில் ஜெயண்ட், ஜென்டில் ஜியண்ட். அது எப்போதும் உங்களுக்கு உதவ காத்திருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சரியான முறையில் அதனுடன் தொடர்பு கொள்வது மட்டும்தான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் சிற்பி. உங்கள் எண்ணங்களும் உணர்வுகளும் தான் உங்கள் ஒளி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். நீங்கள் பிரபஞ்சத்திடம் என்ன கேட்கப் போகிறீர்கள் என்பதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் Inner Vibe Sense Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.